Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி ராத்திரி சூப்பரான ஆஃபர் தான் உங்களுக்கு போட்டிருக்கோம். நிறைய பேர் நம்ம சேனலை பார்த்துருப்பீங்க. சப்போஸ் பார்க்காதவங்க இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை சூப்பர் சூப்பரான ஆஃபர்ஸ்லாம் போட போகிறோம். கண்டிப்பாக நம்ம லைவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். போன வாரம் மூணு பேர்த்திற்கு சூப்பரான காம்போ கிவ்அவே கொடுத்தோம். அதே மாதிரி இந்த வாரமும் மூணு பேர்த்துக்கு ஒரு சூப்பரான நம்ம கிவ்அவே கொடுக்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நைன்டி சிக்ஸ் மாடல்ஸ் வந்து Korean hair accessories வந்து இருக்குது. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன் சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள். நம்ம லைவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு மேட்டி, ஒரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா கிளாஸ் கிளிப்பு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம ஆல்ரெடி கொடுத்துட்டு இருந்த ப்ரைஸை விட ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸில் எல்லா ப்ராடக்ட்டுமே நம்ம கொண்டு வந்திருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கிறிஸ்மஸ் வந்து கிஃப்ட்டுக்கு பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராடக்டை கூட நீங்கள் சூப்பராக வந்து கிஃப்ட் பண்ணலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நைன்டி சிக்ஸ் மாடல்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. Ninety six models available. இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள். வேணும் அப்படின்னா குயிக்காக மட்டும் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூப்பரான ஹார்ட் கிளிப்பு, சூப்பரான ஹார்ட் கிளிப்பு ஹார்ட் கிளிப் வந்து நம்ம இப்போ தான் நம்ம சேனலில் தாங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் லான்ச் பண்ணிகிட்ருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் தான் இந்த மாதிரி ப்ராடக்ட் லான்ச் பண்ணிகிட்ருக்கோம். யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான மாடல், ஃபுல்லாகவே glass work and stone work வச்சு செம்மையாக கவர் பண்ணியிருக்காங்க. வேறு லெவல் கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. உங்களுக்கு வேணும் அப்படின்னா குயிக்காக மட்டும் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் அஃபோர்டபுள் ப்ரைஸில்.
இன்னுமே நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு இருக்குது. லைவ்ல எண்ட் வரைக்கும் வாட்ச் பண்ணால் மட்டும்தான் தெரியும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வந்து super super combo offer. Next பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ப்ரைஸில் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கிறதுனால நம்மக்கிட்ட என்னதுங்க ஒன் மந்தில் வந்து சிக்ஸ் தௌசண்ட் கஸ்டமர் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களும் இந்த மாதிரி ப்ராடக்ட் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை விசிட் பண்ணுங்கள். இதெல்லாம் நான் தாங்க மொத முதல்ல நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். ஸ்ட்ரெயிட்டாக மேனுஃபேக்சரிங் கிட்ட இருந்தே நம்ம வாங்கியிருக்கோம். சூப்பரான மாடல் நம்ம சேனலில் தான் ஃபர்ஸ்ட் டைம் லான்ச் பண்ணிகிட்ருக்கோம் எல்லா ப்ராடக்ட்டுமே. இந்த மாதிரி ப்ராடக்ட்டை நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கவே மாட்டீங்க. நீங்கள் எந்த கலரில் வெயிலெல்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஷேடு கிடைக்கும். வெயிலெல்லாம் இந்த மாதிரி கிளிப்பை குத்திட்டு போகும்போது சன்செட்டில் சூப்பரான கலர்ஸ் கிடைக்குங்க. சூப்பரான மாடல், ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் நான் கொடுத்துட்ருக்கேன். வேணும் அப்படிங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரியகாந்தி பூ தான். ஃபுல்லாகவே சூப்பரான கலர்ஸ். கலர்ஸ் கூட நீங்களே சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப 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 அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பார்க்குறவங்க லைக் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பனானாலே ஒரு சூப்பரான மாடலுங்க. சாரி, பனானாலே ஒரு சூப்பரான மாடல். பனானா கிளிப் எடுக்கிறவங்களா நீங்கள் அப்படின்னா பனானால ஒரு சூப்பரான மாடல் நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த மாடல்ஸ்லாம் சூப்பரான மாடல், யாருமே இதுக்கு முன்னாடி லான்ச் பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாக வாங்கி கொடுக்கறதுனால தான் ஃபர்ஸ்ட் டைம் லான்ச் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் வந்து இன்றைக்கி தான் நான் லான்ச் பண்ணிகிட்ருக்கேன். வேணும் அப்படின்னா குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கலாம். ரொம்ப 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 அஃபோர்டபுள் ப்ரைஸில் எல்லாமே நான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் கொண்டு வந்திருக்கேங்க. இந்த மாதிரி கார்டெலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கார்டு சிக்ஸ் பீசஸ் அவைலபிள் இருக்கும். அந்த கார்டு பார்த்தீங்க அப்படின்னா only sorry only forty thou forty five rupees மட்டும்தாங்க. இந்த கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் பீசஸ் அவைலபிள். கலர்ஸ் நீங்களே சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சிக்ஸ் பீசஸ் அவைலபிளாக இருக்கும். சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதுலேயுமே உங்களுக்கு அஞ்சு மாடல் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டோன் மாடல் கிளிப்பு தாங்க. கிறிஸ்மஸ்க்காக சூப்பரான கலெக்ஷன்ஸ் நிறைய இறக்கியிருக்கோம். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.
வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாமா? Lakshmi Murugesan, hi ma'am. Product details வந்து ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே ஒவ்வொரு ரேட் இருக்கும் மேம். நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் ஆல் டீட்டெயில்ஸுமே நான் சொல்லிடுவேன். எல்லா ப்ராடக்ட் டீட்டெயில்ஸுமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா குணா மோகனா வீடியோ வந்து நாட் கிளியரா மேம்? நாங்கள் இருக்கிற சைடில் வந்து டவர் அவ்வளோவா கிடைக்க மாட்டேங்குது மேம். இதுதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். டீட்டெயில்ஸ் வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. இதுதான் என்னோடய காண்டாக்ட் நம்பருங்க. ஈவினிங் வந்து கொஞ்சம் வேலை இருந்ததுனால நம்ம வந்து லைவை பாதியிலே ஸ்டாப் பண்ணிட்டோம். ஸோ அதனால் நைட்டு பத்து மணிக்கு நான் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். யாருனாலும் மெசேஜ் பண்ணிக்கலாம். என்னோடய ஆல் டீட்டெயில்ஸுமே நான் சொல்லிடுவேன். எங்கள் ஊர் சைடு வந்து கொஞ்சம் டவர் கிடைக்காததுனால இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கார்டு வந்து நம்ம இப்போ தான் புதுசாக வாங்கியிருக்கோம். இது வந்து பழசு கொண்டு வந்திருந்தோம், பட் எல்லாமே சோல்டு. இந்த கார்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கார்டு வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸுங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லாமே ஃபார்ட்டி ருபீஸ் தான். உங்களுக்கு டூ ஸ்டோன்ஸ் டூ கிளிப்ஸ் வந்து ஒரே ஒரே கிளிப்பு தான், பட் வந்து டூ ஸ்டோன்ஸ் வச்சு சூப்பராக வரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான கலெக்ஷன். திவ்யா ஹாய் சிசி, hi ma'am. இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நம்ம தான் ஃபஸ்ட் டைம் லான்ச் பண்ணியிருக்கோம். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ். வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதெல்லாம் சூப்பரான கலெக்ஷன்ஸ். வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கலாம். வீடியோ நான் கிளியர், என்ன பண்ணலாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. பட் வந்து வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ரொம்ப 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 அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம எல்லா ப்ராடக்ட்டுமே கொடுத்துட்ருக்கோம். குயிக்காக ஆர்டர் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி ப்ராடக்ட் எல்லா கலர்ஸ்லையுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நான் ஆல்ரெடி காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
இது ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் ஒரு கார்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தாங்க. ஒரு கார்டே உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான். சூப்பரான கலெக்ஷன்ஸ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணலாம். ஆஃப் அன் ஹவர் மட்டும்தான் நம்ம லைவ் இருக்கும். வேணும் அப்படின்னா குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த மாதிரி ஹேர் அசசரிஸ்லாம் நம்மக்கிட்ட நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோம். புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் நீங்கள் கார்டாக தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒரு கார்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். கலர்ஸ் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் சூப்பரான மாடல். இதில் வந்து இந்த மாதிரி கார்டு ஐட்டம்ஸ்லேயே நான் ஃபைவ் கார்டு உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது சூப்பரான மாடலுங்க. இந்த மாடல்லாம் வேணும் அப்படின்னா குயிக்காக நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கணும். எல்லாமே நம்மக்கிட்ட லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்கும். டக்கு டக்குன்னு ஆர்டர் பண்ணுறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட வாங்குறவங்க எல்லாருக்குமே நம்ம ப்ரீமியம் குவாலிட்டி கிளிப்ஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். லோ குவாலிட்டியே நம்மக்கிட்ட வராது. சூப்பரான மாடல். குழந்தைகளுக்குமே ஒரு சூப்பரான காம்போ கொண்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி ரெண்டு டெடிபியர் வந்து உங்களுக்கு ஹேர் பேண்டு, இது ரெண்டும் உங்களுக்கு கிளிப்பு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான க்யூட் கிளிப் ஒன்று இருக்கும். இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு ஃபார்ட்டி ருபீஸ்க்கு நம்ம ஃபார்ட்டி ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். வேணும் அப்படின்னா குயிக்காக ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூப்பரான மாடலுங்க. இதெல்லாம் கார்டே உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். எந்த கார்டு எடுத்தாலும் உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தாங்க. ஃபோர் கார்டு உங்களுக்கு நம்ம ஃபைவ் கார்டு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஃபைவ் கார்ட்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள். மாடல் நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபைவ் கார்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து குழந்தைகளுக்கு உள்ள கார்டு வந்து இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரெண்டு ஹார்ட்டுமே உங்களுக்கு வந்து ஹேர் பேண்டுங்க. பின்னாடி நல்லா காமிக்கிறேன். இது வந்து ஹேர் பேண்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது Hairclip.
இதுனாலும் பார்த்தீங்க அப்படின்னா குட்டி கிளிப்பு. இது உங்களுக்கு சைடில் நீங்கள் குத்துற மாதிரி இருக்கும். இந்த பேக்குமே உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டும்தான். எந்த கார்டு எடுத்தாலும் உங்களுக்கு forty five rupees only. Super சூப்பரான மாடல் கலெக்ஷன்ஸு. இந்த மாதிரி பொம்மையெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம் உங்கள் குழந்தைக்கு. இதெல்லாம் சூப்பரான கலெக்ஷன்ஸ். நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் லான்ச் பண்ணிகிட்ருக்கோம். சூப்பரான மாடல். இது ரெண்டுமே ஹேர் பேண்டு, இது ரெண்டும் Hairclip, இது குட்டி குசி கிளிப் மாதிரி வரும். சூப்பர் சூப்பரான மாடல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கொண்டு வந்தாச்சு. வேணுங்கிறவங்க குயிக்காக ஆர்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த சூப்பரான மாடலுங்க. Video full card forty rupees தான் sis. Yes sis, forty five rupees தான் சிஸ். வேணும் அப்படின்னா நம்ம சே நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள் சிஸ். நம்ம உடனே புக் பண்ணிக்கலாம். இதுதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணி உங்களோட ப்ராடக்டை நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மூலயமா வீ வீடியோ கால் அடித்து சூஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட எல்லா ப்ராடக்ட்டுமே ஒவ்வொரு கார்டாக எடுத்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். சிக்ஸ்டி ருபீஸ்க்கு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்த இந்த ப்ராடக்ட். நம்பர் not கிளியரா மேம்? எங்கள் ஊரில் கொஞ்சம் வந்து டவர் கிடைக்க மாட்டேங்குது. நான் நம்பர் சொல்கிறேன் மேம், நோட் பண்ணிக்கோங்க. ஓகே மேம், நம்ம லைவை கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நான் கனெக்ட் பண்ணுறேன், வெயிட் பண்ணுங்கள். காண்டாக்ட் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. Nine zero two five five nine two three seven three. இதுதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர். வாட்ஸ்அப் நம்பர் தெரியாதவங்க நோட் பண்ணிக்கோங்க. Nine zero two five five nine two three seven three.